வணக்கம். இன்னைக்கு javvarisi halwa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் ஜவ்வரிசியை நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பதினஞ்சு முந்திரி, நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ இந்த ஜவ்வரிசியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு விழுதா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு கேஸில் வச்சுக்கலாம். இந்த அல்வாவை நீங்கள் பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் கேஸில் வச்ச பிறகு கைவிடாமல் கிளறினே இருங்க. இந்த அளவுக்கு திக்கான பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். திக்கான பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த javvarisi halwaவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.